அனைவருக்கும் வணக்கம். கரூர் கொடுந்துயரத்தை வச்சு எத்தனை அவதூறுகள், வதந்திகள் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள். ஆனால் அதெல்லாமே நீதிமன்றத்தினுடைய பார்வையில் இருக்குது, வழக்கு விசாரணையில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு உண்மைகள் தெல்லம் தெளிவாக தெரியுது. இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் ஒரு அரசியலை நம்ம சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. நிறைய கொள்கை தலைவர்கள் அப்படின்னு தாவேக்காவினுடைய தலைவர் விஜய் தன்னுடைய கட்சிக்கு முன்னிறுத்தி இருக்கிறார். அதில் குறிப்பாக தந்தை பெரியார் கடலூரில் அவர் பேசுகிறார். கிட்டத்தட்ட நாற்பதுகளில் கடலூரில் பேசிட்டு ரிக்ஷாவில் வந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு செருப்பு விழுது, திரும்ப அந்த ரிக்ஷாவை திருப்ப சொல்கிறார். எல்லாருக்கும் ஒன்றுமே புரியலை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னால் என் மேலே செருப்பு வந்து ஒன்று விழுந்தது, அந்த இடத்துல இன்னொரு செருப்பும் நிச்சயமாக இருக்கும், அது அவனுக்கும் பயன் இல்லை, நம்ம போய் எடுத்துக்கிட்டால் நமக்கு பயன் அப்படின்னு சொல்லி அந்த செருப்பை போய் எடுத்துக்கிட்டு வர்றார். திரும்ப எழுபத்தி இரண்டுகளில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அதே இடத்துல பெரியாருக்கு சிலை வைக்கப்படுகிறது. அப்போது கவிதையெல்லாம் எழுதப்படுகிறது, செருப்பு ஒன்று வீசினால் சிலை ஒன்று முளைக்கும் அப்படின்னு. அதுதான் அரசியல். தன்னுடைய கொள்கை தலைவராக யார் ஏற்றுக்கொண்டாரோ அவருடைய அரசியல். அவருடைய பொதுக்கூட்டங்களில் செருப்பு மட்டுமல்ல, மலமெல்லாம் வீசப்பட்டிருக்கிறது அப்படின்னு எத்தனையோ சான்றுகள் இருக்கிறது. நீங்க எவ்வளவோ அவதூறுகளுடைய அஸ்திரத்தை கையில் எடுத்தீங்க, வெட்டி கொன்னாங்க, கழுத்தை நெரிச்சு கொன்னாங்க, ரசாயனம் வீசினாங்க அப்படின்னு எதற்குமே ஆதாரம் இல்லை. ஒரே ஒரு செருப்பு மட்டும் வந்து விழுந்தது, அதனால தான் கலவரம்ங்கிற பேர்ல நீங்க திரிக்க ஆரம்பிச்சிங்க. அதையும் செந்தில் பாலாஜி அவர்கள் போட்டு உடைச்சாங்க. பிறகு வீடியோலையும் தெல்லம் தெளிவா தெரியுது, இத்தனை உயிர் போய்கிட்டு இருக்கே, நீங்க கவனிங்க அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டர் அவங்களுடைய தொண்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, செருப்பை தூக்கி வீசி எறிகிறார். அதெல்லாம் விசாரணையில் இருக்கிறது. உண்மையான தலைவர், உங்களுடைய கொள்கை தலைவராக நீங்க ஏற்றுக்கொண்ட பெரியார் அதை எப்படி எதிர்கொண்டார்? நீங்க அந்த செருப்பு தான் அதற்கு காரணம்னு சொல்லி அங்கிருந்து வெளியில வந்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு ஒப்பீடை வைக்க வேண்டியிருக்கு. பெரியார் மட்டுமல்ல, திராவிட மாடல் அரசாங்கம் பொறுப்பேற்றதிலிருந்தே சில செருப்பு அரசியல் இங்க நடந்துகிட்டே இருக்கிறது. ஒரு இராணுவ வீரர் மறைகிறார், அவருடைய உடல் மதுரை விமான நிலையத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அஞ்சலி செலுத்துவதற்காக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் போறார். அவருடைய கார் மீது ஒரு செருப்பு வீசப்பட்டது. அதுக்கு பிறகு ஒரு ஆடியோ வெளிவந்துச்சு. அண்ணாமலை அவர்கள் அவருடைய கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கிட்ட பேசுறார். அப்போ அண்ணாமலை பாஜகவினுடைய மாநில தலைவர். அந்த ஆடியோவும் வெளிவந்தது. அதை அவர் மறுக்கல, அந்த ஆடியோ உண்மைதான், ஆனால் அதில் கட் பேஸ்ட் பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு மட்டும்தான் அண்ணாமலை சொன்னார். அதுலேயும் திட்டமிட்டு செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வந்து இருந்தது. அதை நம்ம மாசா பண்றோம்னா அப்படின்னு கூட அதில் அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பார். அப்போது ஒரு செருப்பு அரசியல். பிறகு அதுக்கு கூட்டு வாங்கினாங்க. அதுக்கு பிறகு அண்ணா பல்கலைக்கழக அந்த பல்கலைக்கழக மாணவியனுடைய பாலியல் விவகாரம், பாலியல் துன்புறுத்தல் விவகாரம், அதில் உடனே சாட்டை அடிச்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் திமுக அரசை ஆட்சியிலிருந்து அகற்றுற வரைக்கும் நான் காலில் செருப்பே போட மாட்டேன்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டார். பிறகு எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு யாரோ சொன்னாங்கன்னு திரும்ப செருப்பை வந்து அணிஞ்சுக்கிட்டார். இப்போ செருப்பு வீசப்பட்ட விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. இப்படி திராவிட மாடல் அரசாங்கம் பொறுப்பேற்றதிலிருந்தே திரும்ப திரும்ப இந்த செருப்பை கொண்டு வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட முடியாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ராமாயணத்தில் ராமனுடைய செருப்பை வைத்து பரதன் வந்து பதினான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்தார் அப்படிங்கிற காவியம் எல்லாம் இருக்கிறது. அது ஒவ்வொருத்தவங்களுடைய நம்பிக்கை, அதில் குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதே மாதிரியான செருப்பை வைத்து கொண்டு இங்கே ஆட்சியை அகற்றி நாம் அமரலாம் அப்படின்னு நினைத்தால் நீங்கள் எரிகிற செருப்பு தான் கிழிந்து தொங்கும். காரணம், இங்கு நெருப்பாக இருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஒருபோதும் உங்களுடைய செருப்பு அரசியல் எடுபடாது. நன்றி.